இதே இந்த நேரத்தில் ஊரில் இருந்திருந்தால் அடிக்கிற வெயிலுக்கு பனங்கல் தென்னங்கல்லுன்னு இஷ்டத்துக்கு இறக்கியிருக்கலாம். எங்கே நமக்கெல்லாம் அதுக்கெல்லாம் கொடுப்புனையே இல்லாமல் போச்சு. அதனால் கூழை இறக்கி கூழ் பண்ணிக்கலாம். கூழு தான், கேப்பக்கூழ் கம்மங்கூழ்னு வித்தியாச வித்தியாசமாக வச்சுருந்தாங்க சார். அதுலேயும் அந்த வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி, அந்த வர மிளகா, அது இல்லாமல் ஒரு பச்சை மிளகா, இதெல்லாம் சேர்த்து ஒட்டு மொத்தமாக உள்ளே இறங்குறப்போ மனுஷனுக்கு டீசென்சியே மறந்து போயிரும்னா பார்த்துக்கங்களேன். இதே வெளியில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பூனில் எடுத்து கூட கூழை சாப்பிடுவோம். அதான் அந்த இதே டேஸ்ட்டில் அதே கூழ் இருந்துச்சுன்னா அந்த ஸ்பூன் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு வைங்களேன். ஆனால் உள்ளே இறங்குறப்போ தொண்டையிலேருந்து உள்ளே ட்ராவல் ஆகிறது அப்படியே தெரிஞ்சிச்சு சார். உண்மையில வேறு லெவல் அந்த ஃபீலிங். இன்றைக்கி ரொம்ப என்ஜாய் பண்ணுது. எப்பயுமே அந்த கடையில் கூழ் வாங்கி குடிப்போம். இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஏன் பசி மயக்கமா இல்லை வெயில் கொடுமையா. இந்த அக்கா தான் ஏரியாவில் பயங்கர பிஸியாக இருப்பாள். காலைல ஒரு 7 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா அண்டை அது மாட்டுக்கு கொண்டாந்து இறக்கிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பக்கம் ஆளுங்க டம்ளரில் எடுத்து அழகாக இதெல்லாம் கூழை விட அவங்க சைடில் வச்சுருக்க அந்த சைடிஷு தான் விதவிதமாக. அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 சைடிஷ். இதெல்லாம் மாங்காயும் உள்ளே வரும், மாங்காய் உள்ளே வரும், முருங்கைக்காய் இருக்குது. சில நேரத்தில் முருங்கை கீரையெல்லாம் அவிச்சு கொண்டு வருவாங்க. அது இல்லாமல் பக்கத்தில் இந்த சின்ன பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வர மிளகா. இந்த பக்கம் இருக்குது மாங்காய் ஊறுகாய். அது வந்து மாங்காய் பிரட்டல், இந்த உப்பு மிளகா பொடியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பிரட்டல். ஒரு கூழ் 30 ரூபா அங்கே குடிச்சிங்கன்னா. அதே கூழை பார்சல் கட்டி எல்லாத்தையும் கொண்டாந்து வீட்டில் வச்சு குடிச்சிங்கன்னா 35 ரூபா. அந்த கூழை உள்ளே இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மிக்சிங்கை போடுவாங்க அக்கா. மோரை கூட சேர்ந்து கலந்து வெங்காயம் சில பேர் போட்டு சாப்பிடுவாங்க. நமக்கு எப்பயுமே அந்த வெங்காயம் இல்லைன்னா உள்ளே இறங்கவே இறங்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
பேச்சு எல்லாம் கவிச்சு உன் முத்த அளவு காய்ச்சி அந்த சரக்க பார்த்து கவுந்துட்டேன்டா எல்லாருமே சாட்சி. லோக்கலா பேசுனாலும் துக்கலா இருக்கிறா, துக்கலான்னு கிட்ட போனா நக்கலா பாக்குறா. சூற காத்துலயும் சுருட்ட பத்த வைப்பேன், ஊரே எதிர்த்தாலும் உன்னை நான் காத்து நிப்பேன். ஏமி எக்கட ஒத்தாவா நான் வந்தா காட்டுவேன் பிசாவா. ஏமி எக்கட ஒத்தாவா நான் வந்தா காட்டுவேன் பிசாவா. கறி குழம்பு வாசம் அது மண்ணு அது மண்ணு மண்ணுக்கா வீசும், மல்லிப்பூ பேசும் தமிழ் பொண்ணு நாலே ரோசம்.
யூடியூப்.